அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். இவர்களுக்கு பண வரவு அதிகம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். யாருக்கு பண வரவு அதிகம் அப்படின்னா, ஜாதகத்தில் ஒரு பாவத்தில் ரெண்டாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற பாவத்தில் சுப கிரகங்கள் இருக்கணும். ரெண்டாம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூல திரிகோண வீட்டிலேயே இருக்கணும், அல்லது ரெண்டாம் பாவாதிபதி ரெண்டாம் இடத்தையே பார்க்கணும். முதல்ல வந்து ஒரு மனிதனுக்கு பணத்தை சொல்கிற பாவம் ரெண்டாம் பாவம். பணம் வரும் வழியை சொல்லக்கூடியது ரெண்டாம் பாவம். அப்போ ரெண்டாம் பாவம் எந்த சூழலிலும் கெடாமல் இருக்க வேண்டும். ரெண்டாம் இடத்த அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் நல்லா இருக்கணும், ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் நல்லா இருக்கணும். இது அடிப்படையில் ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர்கள், இவர்கள் வலுவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அடிப்படையில் மொதல் தெரிஞ்சுக்கணும். அதற்கடுத்து பணத்தை தரக்கூடிய கிரகமான குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் கெடாமல் இருக்க வேண்டும். ரெண்டாம் இடத்துக்கு எந்த வகையிலாவது குருவுக்கோ சுக்கிரனுக்கோ ரெண்டாம் அதிபதிக்கோ தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு பணவரவு அப்படிங்கிறது அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். எந்த சூழலையுமே இந்த பாவங்கள் கெடாமல் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். குருவும் சுக்கிரனும் கெடாமல் இருக்கணும். அப்போ ரெண்டாம் அதிபதி குரு சுக்கிரன் இவர்கள் வலுவாக இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக இவர்களுக்கு பண வரவு உண்டு. சரி, மற்றவங்களுக்கு அதிகமாக வருதே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த மூன்று பேரில் மூணு பேருமே வலிமையாக இருந்தால் அது ஒரு பலன், ரெண்டு பேர் வலிமையாக இருந்தால் அது ஒரு பலன், ஒருத்தர் மட்டும் வலிமையாக இருந்தால் அது ஒரு பலன். அப்போ கால தேச வர்த்தமான அடிப்படையில் ஒரு ஜாதகத்தில் இந்த பாவங்கள் நல்ல வகையில் இருந்தாலும் சுபகிரக சேர்க்கை சுபகிரக பார்வையும் இருக்கணும். எந்த வகையிலும் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் தொடர்பு வராமல் இருந்தால் நிச்சயமாக இவர்களுக்கு காலம் முழுக்க பணவரவு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்கள். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.